உத்திரமேரூர் அருகே களியம்பூண்டி பகுதியில் பாஜகவின் மூத்த நிர்வாகி இல்லத்தில் பாஜகவில் புதிய உறுப்பினராக தங்களை இணைத்து உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சியில் மீண்டும் முதல் புதிய உறுப்பினராக நேற்று மாலையில் சேர்ந்து உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள பாஜக தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள், பாஜக முதலமைச்சர்கள், பாஜக நிர்வாகிகள் என அனைவரும் புதிய உறுப்பினர்களாக மூத்த நிர்வாகிகள் முன் சேர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்திலும் மூத்த நிர்வாகிகள் முன் பாஜகவினர் புதிய உறுப்பினராக சேர்ந்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட களியம்பூண்டி ஊராட்சியில் பாஜக மூத்த நிர்வாகி ரமேஷ் ரெட்டியார் அவர்களின் இல்லத்தில் இரவு ஏழு மணி அளவில் உத்திரமேரூர் மேற்கு ஒன்றிய அனைத்து பொறுப்பு முக்கிய நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் கே எஸ் பாபு அறிவுறுத்தலின்படி புதிய உறுப்பினராக மீண்டும் தங்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. மேலும் இந்த நிகழ்வில் பாஜகவினர் புதிய உறுப்பினர்களாக தங்களை இணைத்து புதிய உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு இனிப்பு வழங்கி விமர்சையாக இந்த நிகழ்வானது நடைபெற்றது.
தலைமையின் அறிவிப்பின் பேரில் அதற்கு அடுத்தபடியாக அனைத்து மாநிலங்களும் மூத்த முன்னோடிகளை அந்தந்த மாநிலங்கள் அறிவு உறுப்பினர் மூத்த நிர்வாகிகளை சந்தித்து அவங்கள தான் உறுப்பினராகணும்னு சொல்லிட்டு மேலிடத்துறை கட்சியினுடைய அந்த கட்டளைக்கு இணங்க இன்று உத்தரவு.
படிவம் கையெழுத்து வாங்கிட்டியாப்பா?
லோகநாயகன்
கையெழுத்து வாங்கிட்டியா?
படியாத்தா படி குமார் வா உட்கார்.
படிவம் கொடு.
முதல்ல எடுத்து போடுறேன்.
K R
India ஃபுல்லாக அப்போ வந்துடும். இன்னொரு ஒன் ஹவரில் போயிடும் பத்து லட்சம் தாண்டி.
three seven
இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் பத்து லட்சம் தாண்டிடணும்.
two one three one.
ஈஸியாக தாண்டி.
தாராளமாக.
ஒன்பது ஆறு ஜீரோ மூணு நானூற்றி ரெண்டு. அடிண்ணா அடிண்ணா. இல்லை, அப்புறம் கூட பிடிச்சலாம்.
கொஞ்சம் பாருங்க.
அங்கே பாரு அவரு. ஆ அப்படி கை.
எழுந்து
ஆ கால் அடிபட்டுக்குது, பொறுமையாக தான் இருப்பார் அவரு. நீ வே
பாரு, பெரியவங்க உங்ககிட்ட கொடுக்குறாரு.
நீ கூட
அட.
மாலை ஐந்து மணி அளவிலே நான் உட்கார்ந்து நமது பாரத பிரதமர் கூறிய நமது மூத்த முன்னோடி காரியகர்த்தா திரு ரமேஷ் ரெட்டியார் அவர்களை முதல் உறுப்பினராக, களியாம்பூண்டியைச் சேர்ந்த ரமேஷ் ரெட்டியார் அவர்களை முதல் உறுப்பினராக சேர்த்திருக்கிறோம். இது மிக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி.